கன்னி லக்னம் தன்னை பலப்படுத்திக்கணும், வாழ்க்கையில சூப்பர் ஸ்டார் ஆகணும். அவங்களுக்கு
மனுஷனுக்கு கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு ஜோதிடம் சித்த வைத்தியம் தான். இதை பயன்படுத்தி பரிகாரத்தை பயன்படுத்தி அவங்க விதியை தலையெழுத்த தலைகீழ மாற்றிக்கலாம். அப்போ அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகிடும், உடனே வேலை கிடைச்சிடும் அவங்களுக்கு. அது வரைக்கும் அவங்களுக்கு வேலை கொடுக்காது, லைஃபை கொடுக்காது.
ம்
அந்த கன்னியா லக்னக்காரங்க மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஷேர் மார்க்கெட்டில் பணம் அள்ளுவாங்க. ஏன்னா புதன் வந்து
கன்னியா லக்னக்காரர்கள் என்ன ஸ்டோனு போடலாம்?
கன்னியா லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா சார் எப்பயுமே பச்சைக்கல் தான் போடணும்.
ம்
ஆனால் தப்பி தவறி கூட அவங்க
துலாம் லக்னம் வாழ்வில் சூப்பர் ஸ்டார் ஆகுது.
அப்பா புள்ள அதிகமாக ஒத்து போகாத லக்னம் எதுனா துலா லக்னம் தான். அந்த துலா லக்னத்தை பிறந்தவங்கலாம் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. துலா லக்னக்காரங்க பேர் மட்டும் எட்டாம் நம்பரில் வரவே கூடாது. அதே மாதிரி எட்டாம் நம்பரில் வந்தால் பணமே இருக்காது அவங்க அக்கௌண்ட்டில்.
ம்
வெள்ளி போட்டவொடனே பாருங்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் சேர்ந்துடும். அவங்க ஜாதகத்தில் சூரியன் நீச்சமாக இருக்குது அப்படின்னும் போது
விருச்சிக லக்னக்காரர்கள் வாழ்வில் சூப்பர் ஸ்டாராக.
ஃபஸ்ட்டில் ஒன்றரை பவுண்டில் ஒரு கோல்டு மோதிரம் போட்டே ஆகணும்.
ம்
அது வரைக்கும் அவங்க வாழ்க்கையே தேராது. பரிகாரங்கள் வந்து கரெக்டாக பண்ண பண்ண தலையெழுத்தே மாறும்.
சரி.
யோகானந்தர் சொன்ன மாதிரி
கன்னி லக்னம் தன்னை பலப்படுத்திக்கணும், வாழ்க்கையில சூப்பர் ஸ்டார் ஆகணும். அவங்களுக்கு என்ன செய்யணுங்க?
கன்னியா லக்னத்துக்கு அதிபதி யாருன்னா புதன்.
புதன்.
புதன் உச்சமாகும். அவர் லக்னாதிபதி வீட்டில் தான் அவர் ஆட்சியாகவும் இருப்பார், உச்சமாகவும் இருப்பார்.
ம்
அப்போ அவங்களுடைய டேர்னிங் பாயிண்ட் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் பத்து கூடிய புதன் தான். அங்கேயே பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்தில் புதன் வந்து அங்கே வந்து ஒரு நட்சத்திரம் இருப்பார். புனர்பூச நட்சத்திரம் வரும், ஒன்று ரெண்டு மூணு பாதம்.
ம்
அப்போ ரெண்டு கூடிய யாருன்னா சுக்கிரன். களத்திர காரகன் அவர் தான், குடும்பாதிபதி அவர் தான். ஸோ ஒரு ஜாதகத்தில் கன்னியா லக்னக்காரங்க நான் தொண்ணூத்தெட்டு பேர் நான் பார்த்து திருமணம் பண்ணணுன்னு தொழில் அமைஞ்சிடும்.
ம்
ஒரு பொண்ணை லவ் பண்ணால் கூட அவங்களுக்கு தொழில் டெவலப் ஆகுது. கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கறதே இல்லை. ஏன்னா பத்து கூடிய வந்து புதனாக இருந்தால் கூட அவங்களோட லைஃப் டர்னிங் பண்ணுற தனஸ்தானாதிபதி சுக்கிரன். அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன், அதுக்கப்புறம் ஆறு கூடியவன் சனி. எப்பவுமே சனி எப்படா யோகத்தை கொடுப்பான், சுக்கிரன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் லேபர் பத்து பேர் வந்து சேருவான் கல்யாணம் ஆன பிறகு. அப்போ அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகிடும், உடனே வேலை கிடைச்சிடும் அவங்களுக்கு. அது வரைக்கும் அவங்களுக்கு வேலை கொடுக்காது, லைஃபை கொடுக்காது.
ம்
ஏன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன் ரெண்டு குடி. அது இல்லாமல் அவங்களுக்கு இன்னொரு யோகமும் இருக்குது, பொண்டாட்டி உட்கார வச்சு சோறு போடும்.
ம்
நிறைய பேர் கன்னியா லக்னக்காரன் ஒய்ஃபு தான் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுக்கும். சொந்த தொழில் பண்ணோன்னா அவங்க ஜாதகத்தில் பத்து குடியும் நல்ல ஸ்டாரில் இருக்காரான்னு பார்க்கணும். நல்ல ஸ்டார்னால் புனர்பூச நட்சத்திரத்தில் இருந்தால் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஷிப்பு கப்பல் தொழில் பண்ணுவாங்க.
ம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்வர்டிங்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், கார்கோ ஃபார்வர்டிங் சொல்லுவாங்கல்ல.
அது ஆமாம் சார்.
ஆ.
அவங்க வந்து க கண்டெய்னரை வச்சு இம்போர்ட் எக்ஸ்போ எக்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருப்பாங்க. அவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு புதன் குரு காலில் இருக்கும்.
ம்.
அவங்க மட்டும்தான் ஷேர் மார்க்கெட்டில் போயிடுவாங்க. ஏன்னா பத்துக்கு பத்து பாவத் பாவா யாருன்னா மீனும்.
ம்.
அந்த கன்னியா லக்னக்காரங்க மட்டும் பார்த்தோன்னா அவங்க தான் ஷேர் மார்க்கெட்டில் பணம் அள்ளுவாங்க.
ம்.
ஏன்னா புதன் வந்து குரு காலில் நிற்கும் அவங்களுக்கு. அப்போ அது நிற்கிற ஸ்டாரை பொறுத்து ஆஃப்டர் மேரேஜ் ஆன பிறகு பணம் என்றது தான் அவங்க வேலையாக இருக்கும்.
ம். ம்.
இது மாதிரி அவங்க யோக நிலையை நம்ம கண்டுபிடிச்சிக்கணும்.
ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் சொந்த வீடு வாங்குறாங்க அவங்க. நிறைய கன்னியா லக்னத்தை பார்த்துட்டேன். குழந்தை கன்சீவ் ஆகிறப்ப இல்லை குழந்தை பிறக்கிறப்ப சொந்த வீடு அவங்களுக்கு அமைஞ்சிருது.
எப்பவுமே சார் கல்யாணம் ஆகிறதுக்கு சொந்த வீடு வராது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு நாலு குடையும் யாரானா குரு, ஏழு குடையும் குரு. கல்யாணம் ஆகிற வரைக்கும் கலத்துறன்னு ஒன்று வர வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்காது. அது இல்லாமல் ஜாயிண்ட், அது ஒய்ஃப் வந்து ஜாயிண்டில் சொத்து சேரணும்.
ஆமாம், அப்படி தான் சேர்க்குறாங்க, அப்படி தான் சேர்க்குறாங்க.
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதிக்கும் நாலுக்கும் கனெக்ஷன் இருக்கும். நாலு கெட்டு போனவங்க எல்லாருமே ஒய்ஃபோட சேர்த்து தான் பண்ணணும். ஒய்ஃப் ஜாதகத்தில் நாலாவது வீடு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். சப்போஸ் இப்போ கன்னியா லக்னத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் இருக்குது, பத்தில் செவ்வாய் இருக்குன்னா நாலாவது வீட்டை பார்க்கும். அப்போ அவங்க வீடு கட்டினா கூட அது விற்றுரும், லாஸ் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
ரெண்டாவது அதில் வந்து லைஃபே இருக்காது. ஸோ அப்போ இப்போ ஒய்ஃபு ஜாதகம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கணும். ஒய்ஃப் ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து லைஃப் கொடுக்கும். அதில் கூட ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி அவங்க ப்ராப்பர்ட்டி வாங்கினா லைஃப் வந்துடும்.
நிச்சயமா.
ஏற்கனவே ஏழு கூடையும் தான் நாலு கூடையும்.
ம்.
ஒய்ஃபோட ஜாதகத்தினால தான் உள்ள வீடு பிராப்தமே வரும்.
நிச்சயமா, நிச்சயமா. கன்னியா லக்னக்காரர்கள் என்ன ஸ்டோனு போடலாம்?
கன்னியா லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா சார் எப்பயுமே பச்சைக்கல் தான் போடணும்.
புதன்றனால சொல்றீங்களா? ம்.
மரகத பச்சை எம்ரால்டு.
ம்.
ஆனால் தப்பி தவறி கூட அவங்க தங்கத்தில் போட்டக்கூடாது, வேலை செய்யாது.
ம். ம்.
அதாவது ஏழை கூடையவன் யாரானா மாரகாதிபதி குரு. அப்போ தங்கத்தில் அவங்க போடவே கூடாது.
ம்.
தங்கம் போட்டோன்னா லைஃப் அடி வாங்கும். அப்போ என்னென்னா அவங்க வெளியில தான் போடணும். தங்கம் எப்படா போடணுன்னா அவங்க ஜாதகத்தில் கிரகச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது ஸ்டார் வந்து என்ன ஸ்டாரில் இருக்காருன்னு பார்த்துட்டு தங்கம் அவங்க போடவே இப்போ எப்போ போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. தேவைப்படுற இடத்துல போடலாம். அதே மாதிரி சனி லக்னத்தை பார்க்குது, புதனை தனி பார்க்குது, செவ்வாய் பார்க்குன்னா அதுக்கு வெள்ளியில் பச்சைக்கல் ஃபஸ்ட்டு போட்டே ஆகணும். அப்போ அவங்க லைஃப் மாறிடும்.
ம்.
ஆனால் தங்கத்தில் போடக்கூடாது.
ம். கன்னியா லக்னக்காரர்கள்.
அதே சமயத்தில் சார் அவங்க க செவ்வாய் லக்னத்தில் இருந்தால் இந்த கல்லும் வேலை செய்யாது, பச்சைக்கல் கூட வேலை செய்யாது.
ம்.
அதுக்குள்ள மெட்டல் போட்டு தான் அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும்.
ம். இல்லை, நம்ம சொல்கிறது பொதுவான விஷயங்கள் தான். அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்து அது என்னென்ன வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சொல்கிறது பொதுவானது தானே. அது எங்கே செவ்வாய் நிற்குதுன்னு தெரியாது இல்லை, அது எந்த நட்சத்திர காலில் நிற்குதுன்னு தெரியாது.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
அது பொதுவான விஷயம் சொல்கிறோம். அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்து பக்கத்தில் இருக்க ஜோதிடர்கள் யார்ட்டையோ பார்த்து கூட அதை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், பண்ணிக்கிட்டோம் சார், தப்பு இல்லை.
ஒன்றும் தப்பு கிடையாது. இவர்கள் தன்னை பலப்படுத்தியவர்கள் என்ன உணவு சாப்பிடணும்?
அவங்க லக்னாதிபதி யாருன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் புதன் தான்.
ம்.
புதன் நாங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அஸ்த நட்சத்திரத்தில் இருக்காங்க. உச்சமாகும் போது ஒன்று அஸ்தத்தில் இருக்கும், இல்லை சித்திரையில் இருக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உத்தர ஸ்டாரில் இருக்கும். உத்தர ஸ்டாரில் இருக்கும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது மைண்டு சம்மந்தப்பட்ட கோளாறு வரும்.
உடல் பருமன் ஆயிடுறாங்க சில நேரத்தில்.
அதான் சார், பருமனுக்கு உள்ளது என்னென்னா குரு தான். புரோட்டீன் ஐட்டம் சாப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அது இல்லாமல் சித்திரை ஸ்டாரில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு இடுப்பில் அவங்களுக்கு பஸ்ட் ஆகிறது எங்கடான்னா கன்னி செவ்வாய் பார்க்குறது. அதே மாதிரி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே செவ்வாய் வந்து கன்னியை பார்க்கக்கூடாது. அப்போ தான் அவங்க அத்தனை பேரும் ஃபைல்ஸ் வரும். ஃபைல்ஸ் வர ஏரியா எதுனா கன்னி தான்.
ம்.
நிறைய பேர் ஃபைல்ஸ் வந்து ஆப்ரேஷன் ஆயிருக்குன்னா அவங்களுக்கு மூலம் வந்து செவ்வாய் பார்க்கும், கன்னியை லக்னத்தை பார்க்கும். அப்போல்லாம் அவங்களுக்கு ஆப்ரேஷன் வந்து. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அப்பெண்டிக்ஸ் யாருக்குடா வரும்னா கன்னியை செவ்வாய் பார்க்குறவங்க தான்.
ம் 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 ம்
குடல் வாழ்வு நோயின்னு சொல்லுவாங்க. அது வந்து வராமல் தடுக்கணும் அப்படின்னா அதுக்குள்ளே மோதிரம் போட்டுக்கணும். செவ்வாய் மட்டும் கண்ணியில் இருந்தாவே பட்டக்ஸே இருக்காது, இடுப்பே இருக்காது சார்.
ம்.
இந்த எல்லாருக்குமே பார்த்தா அவன் இடுப்பு இருக்காது.
ம்.
அத்தனை பேருக்கும் இடுப்பு பாதிக்கும், எலும்பு தேஞ்சிரும்.
ம் ம்.
அவங்களுக்கு தான் ஸ்பைனல் கார்டு எலும்புலாம் உடையும், தேஞ்சு போய்டும் முதல்ல.
ம்.
இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு அதுக்குள்ளே மெட்டல் போட்டுக்கணும்.
ம் ம்.
மெட்டல் போட்டு தான் சரி பண்ணணும்.
ம்.
மெட்டல் போடாமல் ஸ்டோன் போட்டால் கூட வேலை செய்யாது.
ம் ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு மெயினாக பெருங்குடலில் பிரச்சனை வரும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரும், மூளை சம்மந்தப்பட்ட வியாதி வரும். மூலத்துக்கு வந்து மருந்து எதுனா பிஞ்சு கடுக்கா தான்.
என்னது?
பிஞ்சு கடுக்கா, அது கூட விளக்கெண்ணையில் வறுத்து பவுட்ரு பண்ணி கேப்சல் வச்சுக்கணும்.
பிஞ்சு கடுக்கா. ஆ. ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அவங்க வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வருதுன்னா அவங்களுக்கு அட்டச்சூர்ணம் சாப்பிட்டுக்கணும். இதெல்லாம் சாப்பிடும்போது அவங்க வியாதி பெருங்குடல் சம்மந்தப்பட்ட வியாதி வராது.
உணவு என்ன மாதிரி உணவு எடுத்துக்கலாம் அவங்க? நீங்க சொ இதே உணவே தான் அவங்களுக்கு.
இதான் சார் உப்பு சத்து. ஆமாம் சார், அஷ்டச்சூர்ணம் ஃபஸ்ட்டு இல்லை கேஸ் ட்ரபிள் வரும்போது மட்டும் ஒரு டீஸ்பூன் ஒரு அஷ்டச்சூர்ணம் அப்படி இப்போ கடையிலே விற்கும், எல்லா கடையிலும் சுத்தமான இருக்குது சார்.
டெய்லி சாப்பிட்டுக்கலாமா அவங்க? ஆ ஆ. ம். இன்காப்ஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். ம்.
ஒரு சிட்டிக்கை நெய்யில் கலந்து சாப்பிட்டுக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி சாப்பிட்டாங்கன்னா பெருங்குடல் வியாதி எல்லாமே கேஸ்ட்ரிக் ட்ரபிள்லாம் சரியாயிடும்.
சூப்பர் சூப்பர்.
பெருங்குடல் தான் ஏரியா தான் கன்னி.
நிச்சயமா
அது சம்மந்தப்பட்ட எல்லா வியாதியும் அவங்க ரெக்கவரி பண்ணிக்கலாம்.
நிச்சயமா. துலாம் லக்னம் வாழ்வில் சூப்பர் ஸ்டார் அது.
துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சார் லக்னாதிபதி அஷ்டமாதிபதி ஆகிடுது. அப்பா புள்ள அதிகமாக ஒத்து போகாத லக்னம் எதுன்னா துலா லக்னம் தான்.
ம்.
அந்த துலா லக்னத்தை பிறந்தவங்கலாம் வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. எட்டுக்குடின்றதுனால அஷ்டமாதிபதி அவர். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமாக எதுன்னா துலாம் தான்.
ம்.
அப்போ வாழ்க்கையில் அவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு கிடையாது. சனி மகாதிசை மட்டும் வந்துச்சுன்னா சனி லக்னத்தில் இருந்து அப்போ அவங்க வாழ்க்கையில் வந்து எவ்வளோ, இப்போ சனி வந்து பத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம். அப்போ வந்து நாலஞ்சு கூடிய சனி அங்கே தான் பூச நட்சத்திரம் இருக்குது. அந்த இடத்துல இருந்தால் எக்கச்சக்கமான அவார்டு வாங்குறது, ஸ்டார் லைஃபு எல்லாமே எப்படா வரும்னா அவங்களுக்கு இந்த லக்னாதிபதி பலப்படுத்தும் போது மட்டும்தான் கிடைக்கும். நல்ல காரு, பெரிய பெரிய பங்களாங்க, பெரிய பெரிய வீடு, இது எல்லாமே வாங்குற யோகம் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா நாலஞ்சு கூடிய சனி. ஆனால் அதே சமயத்தில் சுக்கிரன் எட்டு கூடியனார். அப்போ அந்த லக்னாதிபதியை டெவலப் பண்ண உடனே லைஃப் எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும். அவங்க வ- வெறும் வெள்ளி போட்டால் லைஃப் மாறிடும்.
ம்.
ஆனால் ஸ்டோன் போனோன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டோன் போடணுன்றது அவங்க மற்ற கிரகங்களுடைய இது தாக்கத்தையும் பார்த்துட்டு போட்டுக்கணும்.
ம்.
ஆனால் வெள்ளி போட்ட அன்றைக்கே அவங்க லைஃப் ஸ்டார்ட் ஆகிடும்.
சும்மா வெள்ளி செயின் எது போட்டாலுமே துலா லக்னத்துக்கு நல்லா இருக்கும்.
வெள்ளி செயின் மட்டும் போடக்கூடாது சார், ரிங்கு தான் போடணும்.
ம். ம். எந்த கையில போடணும்னு இருக்கா? நான் அதை கேட்கவே இல்லை.
லெஃப்ட் ஹேண்டில் ரிங் ஃபிங்கரில் போடணும்.
எல்லா பேருமே நம்ம சொன்ன எல்லா பேருமே லெஃப்ட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கர் தான் போடணும்.
ஆமாம் சார், வெள்ளி போடணும்.
ம்.
அது எப்பயுமே பார்த்தீங்கன்னா வெள்ளி துலா லக்னக்காரங்க பத்து கிராமில் போட்டோன்னே அன்றைக்கே அவங்க லைஃப் ஃபுல்லாக சக்ஸஸ் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் சக்ஸஸ் தான்.
ம்.
வெள்ளி ரொம்ப ரொம்ப முக்கியம் துலா லக்னம். வெள்ளி மட்டும் ஒருத்தர் துலா லக்னம் போடலன்னா கடைசி வரைக்கும் அவன் கஷ்டம் நஷ்டம் அவமானம் தான்.
ம்.
வாழ்நாள் ஃபுல்லாக அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. சனி எப்படா யோகத்தை கொடுப்பாரு, அவங்க குழந்தைங்களுக்கு அவர் நல்லது பண்ணணும்னா வெள்ளி போடணும்.
ம்.
இந்த பசங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைஃப் ஃபுல்லாக நல்லா இருப்பாங்க. இவர் சொத்து எக்கச்சக்கமாக சேர்ந்துடும் வெள்ளி போட்டோன்னு.
ம்.
வெள்ளிக்கு அவ்வளோ பாரும். அவனா
இப்போ சின்ன குழந்தை இருக்குது, படிக்கல, சரியா படிக்கலன்னு அதுக்கு ஒரு வெள்ளி ரிங் மாதிரி மாட்டி விட்டா அது நல்லா படிக்க ஆரம்பிச்சிருமா?
ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சார், ஒரு குழந்தைங்க படிக்கணும்னா அவங்க கையில் இருக்க புத்திரேகை பார்க்கணும்.
ம்.
புத்திரேகை பெருசாக இருக்கிறதெல்லாம் நான் நூற்றுக்கு நூறு எடுக்கும்.
ம்.
ஒருத்தர் டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அடிக்கிறான்னா அது கைரேகையில் புதன் மேட் நல்லா இருக்கணும். கூடவே பார்த்தீங்கன்னா புத்தி ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எப்பவுமே புத்தி ரேகையை வந்து நீளமாக இருக்கும் தான் படிப்பான்.
ம். ம்.
நீளமாக இல்லாமல் அத்தனை குழந்தை படிக்காது.
ம்.
அந்த குழந்தைங்களை போட்டு அடிக்கிறது, திட்டுறது, சரியாக படிக்க மாட்டேன்னு திட்டுறதுலாம் வேஸ்ட்டு. கைரேகை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அந்த குழந்தைங்க இன்டேக்கிங் கொடுத்து அதை மெயினாக வயிறு ஸ்ட்ரென்த் ஆக்கும்போது, ஏன்னா மைண்டு கான்சன்ட்ரேஷன் ஹெவியாக கொடுக்குறது யாரான்னா வயிறு தான். அவன் தான் அமைதியாக இருப்பான். அவனை விட்டுட்டீங்க துலா ராசியாக இருந்துட்டான்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு பொண்ணு பின்னாடி சுற்றிங்க இருப்பான்.
ம்.
சுக்கிரன் துலாத்தில் ஆட்சியாக இருந்து சந்திரன் இருந்தால் அவன் வந்து கேரக்டர் அவுட் ஆகிடும். புத்தி ரேகையெல்லாம் சுத்தமாக அவுட் ஆகிடும்.
ம்.
அந்த மாதிரி டைமில் அந்த குழந்தைய வந்து நம்ம எப்படி பண்ணணுன்றது டயக்னோஸ் பண்ணி தெளிவாக அந்த லைஃப்பை கொண்டு போகணும். எப்போ வந்து அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் வந்து வீக்காக்கலாம், அப்போ ஒரு பச்சைக்கல் போடணும் வெ வெளியில்.
ம்.
அப்போ அந்த குழந்தைய வந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும்.
ம்.
ஏன்னா சுக்கிரனை வந்து ஜெயிக்கிற சக்தி அந்த பச்சைக்கல்லுக்கு உண்டு.
புதனுக்கு உண்டு.
அது எல்லாருக்கும் போட்டுற முடியாது. ஒரு ரிஷப லக்னத்துக்கு போடலாம், அதே மாதிரி துலா லக்னத்துக்கு போடலாம்.
ம். ம்.
மற்ற லக்னக்காரெல்லாம் பச்சைக்கல் போட்டுறக்கூடாது, தப்பி தவறி ஏடாகுடமான ஒரு லைஃப் உருவாக்கிடும்.
ம். ம். ம்.
ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும். துலா லக்னக்காரங்களுக்கு திரிகோணாதிபதி அவர், அவர் எப்பவுமே ஒன்பது குடையன் ஆகிடுவார் துலா லக்னத்துக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி ரிஷப லக்னத்துக்கு அஞ்சு குடைவன். ஸோ அப்போ அந்த டைமில் அந்த குழந்தைங்க படிக்கலாம், எம்ராய்டு கல்லை போட்டு அவங்க சக்ஸஸ் பண்ணிக்கணும். ஆனால் அப்போ வெளியில் தான் போடணும்.
நிச்சயமா.
அந்த வெள்ளி போட உடனே படிக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு லக்னத்தை செவ்வாய் பார்க்குது, அது சனி பார்க்குதுன்னா அது கொஞ்சம் அதுக்குள்ள ஒரு தீர்வு என்னவோ இன்டேக்கிங்கு ப்ளஸ் வந்து மெட்டல் போட்டு. ஏன்னா செவ்வாய் இப்போ ஒரு லக்னத்தை பார்க்குறவங்க அத்தனை பேரும் ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஸ்டோன் என்ன ஸ்டோன் போடுறது மெட்டல் போடுறதுன்னு பார்த்து தான் பண்ணணும். இப்போ சில பேருக்கு சார் சனி உச்சமாக இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைங்க வந்து வெள்ளி போட்டே ஆகணும், தனியாக எக்ஸ்ட்ரா காப் போடணும், வெள்ளி காப் போடணும்.
ம்.
அந்த வெறும் அந்த கல் போட்டால் மட்டும் பத்தாது. ஏன்னா உச்சமாக இருந்தாலே வாதம் அதிகமாகிடும், தூக்கு தூக்கமாக வரும்.
ம். ம். ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா பைக்கில் போயிட்டே இருப்பாங்க, தூங்கி பொத்துன்னு தூக்கத்துலேயே விழுந்துருவான், தூங்கினே விழுந்துருவான்.
அது நிறைய பேருக்கு வந்து அவங்களுக்கு தான் பிளட்டை வேறு அதிகமாக இருக்கும்.
ம்.
ஸோ அதனால் கல் போடுறதுல லைஃப் இருக்குது.
நிச்சயம், நிச்சயம். ஏ
மெட்டல் தான் மட்டும் போடணும் இவங்க. தவறி கூட வைரக்கல் போடுறதுனால லைஃப் கிடையாது. இவங்க ஒன்லி வெள்ளி மோதிரம் போடணும்.
நிச்சயம்.
பேரை வேறு கரெக்ட் பண்ணிக்கணும். பேர் எட்டாம் நம்பரில் இருந்துச்சுன்னா போச்சு.
ம்.
துலா லக்னக்காரங்க பேர் மட்டும் எட்டாம் நம்பரில் வரவே கூடாது. எட்டில் வந்தாலும் ஒம்பதில் வந்தாலும் அவங்களுக்கு ஒன்பதாம் நம்பரில் வந்தால் தொடர்ந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி எட்டாம் நம்பரில் வந்தால் பணமே இருக்காது அவங்க அக்கௌண்ட்டில்.
ம்.
வெள்ளி போட்டவொடனே பாருங்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணம் சேர்ந்துடும் துலா லக்னக்காரங்களுக்கு.
நிச்சயம், நிச்சயம். உங்க சாப்பிட வேண்டிய உணவுகள் தன்னை திடப்படுத்திக் கொள்வதற்கு, திடமான முடிவெடுக்குவதற்கு.
அவங்க பொதுவாக ச சாப்பாட்டு பிரியர்கள்.
ம்.
எது கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பாதிப்பே வராது.
ம். ம்.
அவங்க ஜாதகத்தில் சூரியன் நீச்சமாக இருக்குது அப்படின்னும் போது பால் நிறைய எடுத்துக்கணும்.
ம்.
ஜாதகத்தை பொதுவாக துலா லக்னங்களுக்கு வியாதி, அங்கே லக்னத்தை சூரியன் நீச்சமாக வர்றாரு. அந்த மாதிரி டைமில் அவங்க பால் மட்டும் நிறைய சேர்த்துக்கணும், அவ்வளோதான்.
ம். மிச்சபடி பெரிய உணவெல்லாம் இல்லை.
மிச்சப்படியெல்லாம் அவங்களுக்கு நோயே வராது.
ம்.
வந்தால் லக்னத்தில் சூரியன் நீச்சமாகும் போது மட்டும்தான் வரும்.
ம்.
இவங்களுக்கு நோய் வரத்து அப்படின்ற ஒரு அந்த ஜாதகத்தை பொறுத்த பெண்கிற பெண்ணாக இருந்தால் மட்டும் அவங்களுக்கு யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட வியாதி வந்துடும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன் ராகு காலில் நிற்கும் போது ஃபைப்ராய்டு ஃபார்ம் ஆகிடும், அவங்களுக்கு கேன்சர் வேறு வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இவன் நல்லா நடக்கணும்.
ம்.
ஒரு நாளைக்கு அஞ்சு மைல் நடக்கணும்.
பெண்கள். ம்.
பெண்களுக்கு தான் இது. சுக்கிரன்னாவே ஃபீமேல் ஆர்கன் தான் அது.
ம்.
அது வந்து அவங்களுக்கு ஃபீமேல் ஆர்கன் தான் அது துலா லக்னம். ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய நடக்கணும். அருகம்புல் மிளகு போட்ட கஷாயம் குடிக்கணும். அது இது மாதுளம் தோல் சேர்த்து அதெல்லாம் தான் அவங்களுக்கு தீர்வு. அவங்களுக்கு நடந்துக்கணும்.
ம்.
அருகம்புல் பே உடைய இதுவே என்னென்னா ரத்த பெருக்கி அடக்கின்னு பேர். ரத்தத்தை பெருக்கியும் கொடுக்கும், குறைச்சும் கொடுக்கும். ஏன்னா ராகுடைய கனெக்ஷன் வந்துட்டாவே அவங்களுக்கு எப்பயும் நோயிலே இருப்பாங்க.
ம். ம்.
எப்போ பார் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறு இருக்கும். அது கர்ப்பப்பை கோளாறு நீக்கக்கூடிய சக்தி அந்த அருகம்புல்லுக்கு இருக்குது, மாதுளம் தோலுக்கு இருக்குது. ஆனால் மிளகு சேர்க்கணும், பால் குடிக்கணும். அனுபானம் சேர்க்கலன்னா அது இப்போ வந்து ரத்தம் விருத்தி ஆகணும் அப்படின்னா எப்பவுமே கால்சியம் பாடியில் இருந்தால் தான் எப்பவுமே எல்லா வைத்தியரும் பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியர் அயன் கொடுக்கும்போது கால்சியம் சேர்த்து தான் கொடுப்பாங்க. அப்போ தான் போன் மேரோ ஸ்ட்ரென்த் ஆகும். அப்போ வந்து அவங்களுக்கு உடம்புல கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும்.
நிச்சயம், நிச்சயம். விருச்சிக லக்னக்காரர்கள் வாழ்வில் சூப்பர் ஸ்டாராக.
விருச்சிக லக்னம்னா சார் லக்னாதிபதி செவ்வாய்.
ம்.
அவங்களுக்கு புத்திரக்காரகன் யாருன்னா குரு, ரெண்டு குடை யாருன்னா குரு. எல்லா விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஸ்டார் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டில் ஒன்றரை பவுண்டில் ஒரு கோல்டு மோதிரம் போட்டே ஆகணும்.
ம்.
அது வரைக்கும் அவங்க வாழ்க்கையே தேராது.
ம்.
வியாபார நஷ்டம், தொழில் நஷ்டம், இப்படியே தான் ஓடும். அப்போ முதல்ல அவங்க போட்டுக்க வேண்டியது எதிரானா செவ்வாயோடைய டார்ச்சர்லேருந்து விடுதலை வேணும். அத்தனை பேரும் தங்கம் போடணும். அப்புறம் தான் அவங்களுக்கு லைஃபு டார்ச்சர் லைஃப்லேயும் விடுதலை வரும், நல்ல லைஃப் வரும்.
ம். ம்.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை கொடுக்கணும்னா அதுக்குள்ளே ஒரு மோதிரம் போடணும்.
ம்.
டார்ச்சரை காப்பாற்றுறதுக்கு அதுக்குள்ளே மோதிரம் போடணும்.
அவங்களுக்கு கல்யாணமே நிறைய பேருக்கு ஆகாது, ஃபெயிலியர் தான் ஆகும் இந்த விருச்சிக லக்னக்காரங்க மட்டும்.
ம்.
அதுக்கு தீர்வு என்னென்னா ஃபஸ்ட்டு மேட்சிங், ரெண்டாவது ஸ்டோனு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு பெருசு இல்லை, உடனே ஆகிறதுக்கு நான் வழி சொல்லுவேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு கல்யாணம் தொண்ணூத்தெட்டு பேருக்கு ஃபெயிலியர் தான். கல்யாணம் ஆகணும்னு எதிர்பார்க்குறியா வா அப்படின்னு சொல்லுவேன். சொல்லிவிட்டு உடனே அவங்களுக்கு வெளியில் ஒரு பவளம் போட்டோன்னே கல்யாணம் ஆகிடும்.
ம்.
ஆனால் நாலில் செவ்வாய் நின்ட்டாரு, பத்தில் நின்ட்டான்னா அதுக்கேற்ற மாதிரி தான் மேட்சிங் பண்ணணும். மேட்சிங் கரெக்டாக பண்ணி அந்த பையனுடைய ஜாதகத்துலேயும் யோகம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அவன் பையனுடைய ஜாதகத்தில் இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு துலா லக்னம், அந்த பையன் கல்யாணம் ஆகலைன்னாங்க வெளியில் பவளம் போட்டோன்னு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் செவ்வாய் அந்த பையனுக்கு நாலில் இருக்குது.
ம்.
நாலில் இருந்து அந்த பையனுடைய ஏழாவது வீட்டை பார்க்குது. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பே இல்லை. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி சன்னியாசியாக தான் வரும்.
ம்.
ஏன்னா சனி உச்சம் வேறு அந்த பையனுக்கு.
ம். ம்.
அப்போ ஜா சுக்கிரனை வேறு சனி பார்க்குது. மூணில் ச சுக்கிரன் இருக்குது. வாழ்க்கை இழந்து இன்றைக்கி பார்த்தோன்னா டெய்லி சண்டை தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள. அடித்து அடித்து வேறு வீட்டை விட்டு துரத்துறோம், நைட்டெல்லாம் வெளியே நின்று இருக்கும்
யாரு துலா லக்னமா அந்த பையனா?
அந்த பையன்.
ம்.
அப்புறம் அந்த பொண்ணு என்கிட்ட வந்து அழுது. அந்த பொண்ணு இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு பவளம் செஞ்சு கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் திருப்பி அவங்க வீட்டுக்கு வந்து தங்கிட்டான்.
ம்.
டா அந்த டார்ச்சர்லேருந்து காப்பாற்றி விட்டேன்.
ம்.
ஆனால் குழந்தை பாக்கியம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் லைஃப் இல்லை.
ம். ம்.
விருச்சிக லக்னக்காரன் மட்டும் மேட்சிங்கு ரொம்ப கரெக்டாக பார்த்து பண்ணணும். கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை வரணும். லைஃப் இருக்குன்னா அந்த நாலாவது வீட்டு பார்க்கணும். பத்துக்கு நாலாவது வீட்டுக்கு ஏழுக்கு பத்து எதிரான சுகஸ்தானம், அதுவும் இப்போ செக் பண்ணிக்கணும்.
ம்.
தவறி போய் விருச்சிக லக்னம் மட்டும் மேட்சிங் கரெக்டாக பார்க்கணும்.
ம்.
லைஃப்ன்றது தங்கம் போட்டோன்னு வந்துடும் சார்.
நிச்சயமா.
தங்கம் போட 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 அவங்களுக்கு பணம் கொட்டும், வாழ்நாள் ஃபுல்லாக நல்லா இருப்பாங்க.
ம்.
மேரேஜ் வேணுமா அதுக்கேற்ற மாதிரி நான் சொன்ன மாதிரி பண்ணணும். இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த ஜாதிக்கு ஏற்ற பரிகாரங்கள் வந்து கரெக்டாக பண்ண பண்ண தலையெழுத்தே மாறுது.
நிச்சயமா.
யோகானந்தர் சொன்ன மாதிரி மனுஷனுக்கு க கடவுள் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு ஜோதிடம் சித்த வைத்தியம் தான். இதை பயன்படுத்தி பரிகாரத்தை பயன்படுத்தி அவங்க விதியை தலையெழுத்தை தலைகீழ மாற்றிக்கலாம், நல்லா வந்துடும்.
நிச்சயமா, நிச்சயம்.
இவ எல்லாரும் சொல்லலாம் தலையெழுத்தெல்லாம் மாற்ற முடியாது, பரிகாரம்லாம் பொய்ன்னு சொல்லலாம். அவங்களுக்கு பரிகாரமே தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
பரிகாரம் தெரியாததுனால தான் அவங்க எல்லாமே வார்த்தைக்கு வார்த்தை பரிகாரம் பொய், வார்த்தைக்கு வார்த்தை நிறைய ஜோசியர் இதையே சொல்லிட்டு ஏமாத்துறாங்க.
இல்ல பரிகாரம்னு அவங்க சொல்றத மீன் பண்றாங்க. லட்சக்கணக்கில் கொடுத்து பண்றாங்கல்ல, இதை பண்ணு அதை பண்ணு, இப்போ உனக்கு இந்த பூஜை பண்ணு, அதை சொல்றாங்க அவங்க.
ஏன் நீ ஒரு பரிகாரத்தை பற்றி மட்டும் பேச மாட்டேங்க? ஒரு பரிகாரம் விடாம பொய்ன்னே சொல்றீங்களா?
ம். ம்.
பரிகாரமே சுத்தமாக பொய்ன்னு சொல்கிறது தான் மனசு கஷ்டமா இருக்கு.
ம்.
அப்போ அறுபத்தஞ்சாம் பக்கம் பொய்யா?
இல்ல இல்ல அது நான் படிச்சேனே.
பஞ்சாங்கத்தில் அறுபத்தஞ்சாம் பக்கத்தில் அந்த பரிகாரத்தை பற்றி அழகாக சொல்கிறாங்க.
இல்ல அது படிச்சேன், நம்ம பரமஹம்சரை படிச்சேன், ஃபுல்லா படிச்சதுக்கு அப்புறம் தான் நான் அந்த கொஸ்டினுக்கே வந்தேன்.
சூரியன் சரி சார், அறுபத்தஞ்சாம் பக்கம் பாருங்க. சூரியன் வந்து வா பித்த நாடின்றான். அப்போ அதுக்கு பரிகாரன்றது வைத்தியன்றது தான், சித்த வைத்தியம்.
ம்.
அப்போ சூரியன் வந்து க பாதிக்கப்படுறவங்களுக்கெல்லாம் வயிறு ஸ்ட்ரென்த் இருக்காது. அப்போ வந்து பேதி ஆகிறதுக்கு ஒரு மெட்டல் போடுறோம், காப்பர், நல்லா ஆகுது. எப்போ பாரு ஜோசியர்னு நான் பார்த்த வரைக்கும் பரிகாரம் போய் இதெல்லாம் என்ன தப்பு இல்லையா?
ம்.
படிங்க.
படித்து பார்த்துட்டு நீங்கள் ஜனங்கிட்ட நான் சொல்கிறதுன்னா நீ ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணு. இந்த ஜோசியர் பரிகாரம் பொய்ன்னு சொல்லிட்டு ஏமாந்துடாதீங்க. அதுதான் யோகானந்தரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை நான் அத்தாரிட்டி காட்டுறேன் நான்.
ம்.
அவரே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் வாழ்ந்தார். கனடாவில் அவர் பார்த்தீங்கன்னா மூணு இடத்துல வந்து ஆஃபீஸ் இருந்தது. ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸில், அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான ஒரு காடு, ஒரு கடல் ஓரம், ஒரு மலை உச்சி, இந்த இடத்துல ஆஃபீஸ் வச்சு ஜனங்களுக்கு நிறைய டீச் பண்ணார். அது மாதிரி அவர் கிரியா யோகத்தை தான் டீச் பண்ணார். நான் என்ன சொல்றேன்னா, பரிகாரம் பொய்ன்னு மட்டும் தயவுசெய்து ஜோசியருங்க சொல்லாதீங்க. உங்களுக்கு தெரியலாம் கம்முன்னு வேலையை பாருங்க. அது அறுபத்தஞ்சாம் பக்கம் வேணால் பாருங்கள் சார். ஒம்பது நவரத்தோட மெட்டல் சொல்கிறாங்க, நவ சமைத்து சொல்கிறாங்க. இப்போ கூட ஒரு குழந்தைய பிராப்தம் இல்லைன்னா அந்த பொண்ணு அரச மரம் வேப்ப மரம் சுற்றுறாங்க. கூடவே பாருங்கள், அதுக்கு வந்து உளுந்து கொள்ளு தலையை சுற்றி போடுறாங்க, மஞ்சள் தடவுறாங்க. புத்திர பாக்கியம் வந்துடுதே.
ம்.
மஞ்சள் புத்திர பாக்கியத்துக்கு யார்? குரு.
குரு. ஆ.
அப்போ அது ஒர்க் அவுட் ஆகுதே. சும்மானா இப்போ பாரு பரிகாரம் போயின்னு சொன்னால் எனக்கு மனசே உடையுது.
இல்ல இல்ல நான்
படிக்கவே மாட்டீங்க, ஆனால் அறிவாளி மாதிரி பேசுறீங்க. இது என்ன கணக்கு
நிச்சயம் நிச்சயம். விருச்சிக லக்னத்துக்காரர்கள் தன்னை பலப்படுத்துவதற்கு என்ன உணவு சாப்பிடணும்?
சார்? விருச்சிக லக்னத்துக்கு வந்து ஆர்கன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு செவ்வாய் தான். அதுக்கு அதிக மெயினாக ஆர்கன் வந்து கிட்னி ஏரியா தான், செக்ஸுவல் ஆர்கன் தான்.
ம்.
அது பேரே பார்த்தீங்கன்னா செக்ஸுவல் ஆர்கன் தான் அந்த விருச்சிகத்துக்கு.
ம்.
அதுக்கு ஒரு கதையே உண்டு. பார்த்தீங்கன்னா தேனீக்கெல்லாம் அந்த தேள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் தேள் வந்து ஒரு பெண் தேளோட செயற்கையாச்சுன்னு வச்சுங்களேன், ஆண் தேளை கொன்னுடும் இது அந்த பெண் தேன்.
ம்.
அதே மாதிரி தேனி கூட பார்த்தீங்கன்னா ராணி தேனி வந்து ஆண் தேனி கொன்னுடும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த விருச்சிக லக்னக்காரனுக்கு செக்ஸுவல் லைஃப் இருக்குது. அதில் வந்து கிட்னி வேறு அவங்களுக்கு அடி வாங்கும். பதநீர் குடிக்கிறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் அந்த கிட்னிக்கு. எப்பவுமே கால்சியம் தான் பாடியில் டெபாசிட் ஆ இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கிட்னியில் சம்மந்தப்பட்ட நோயே வராது. யூரின் ட்ராக்ல தான் இன்ஃபெக்ஷன் வரும் விருச்சிக லக்னக்காரனுக்கு. அதே மாதிரி அவங்களுக்கு ஸ்ட்ரோக்கும் வரும். ஏன்னா அது பிரெயின் பிளானட்டோட ச மேஷத்துக்கும் சம்மந்தப்பட்டது. ஸோ அவங்க அத்தனை பேருக்கும் நோய் வர்றதுக்கா மூலா பார்த்தீங்கன்னா தண்ணி சரியாக குடிக்க மாட்டாங்க, கூடவே பார்த்தீங்கன்னா நடக்க மாட்டாங்க, நிறைய பாடியில் கால்சியம் டெஃபிஷியன்சி வந்துடும். அதனால தான் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு வர நோயெல்லாம் யூரின் ட்ராக்லேயே வரும். செக்ஸ் லைஃப் சம்மந்தப்பட்ட வியாதி அது எல்லாத்துக்கும் மூல காரணம் கால்சியம் பாடியில் டெபாசிட் ஆகாது, பாஸ்பரஸ் குறைஞ்சிரும். அவங்க நிறைய பால் குடிக்கணும்.
ம்.
சா பால், பாதாம், பிஸ்தா, முந்திரி, கசகசா இதெல்லாம் சாப்பிட்டு தான் அவங்க லைஃப்பை டெவலப் பண்ணிக்கணும். அதே மாதிரி மூக்கரட்டைன்னு ஒரு வேர் இருக்குது.
ம்.
மூக்கரட்டை யூஸ் பண்ணிங்கன்னா கிட்னி நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும்.
ம். ம்.
கிட்னி வந்து ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கலாம், கால் கையெல்லாம் வீங்கிடும். யூரின் ட்ராக்கை வந்து கரெக்ட் பண்ணாமல் விட்டுட்டுனா நமக்கு முழுக்க முதல்ல வர வியாதி என்ன, கால் கை வீங்கிடும். அப்புறம் கண்ணும் பாதிக்கும். கண் நோய்க்கு மூல காரணம் யாருன்னா கிட்னி கிட்னி தான். கிட்னி வழியாக வந்து அல்பமின் டிஸ்சார்ஜ் ஆகுனா கண் பார்வை போயிடும். அதை சரி பண்ணக்கூடிய அமைப்பு யாருங்க எதில் உள்ள ஒரு ஹெர்பலில் இருக்குன்னா மூக்கரட்டை. மூக்கரட்டை, கீழாநெல்லி, இன்னொன்று பொன்னாங்கண்ணி கீரை. மூக்கரட்டை ரொம்ப நல்லா. சீரகம், சீரகம் வந்து மெயினானது. எப்பவுமே சீரக தண்ணி குடித்தாங்கன்னா யூரின் ட்ராக்ல இன்ஃபெக்ஷன். நெப்ரான் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான மருந்து எதுனா மூக்கரட்டையில் இருக்குது.
ம்.
நீர்முள்ளி இதெல்லாம் வந்து கிட்னியை ஸ்ட்ரென்த்தாக வச்சுக்கும். எல்லாத்துக்கும் மேலே ஒரு இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா நெருஞ்சி முள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
தெரியும் தெரியும். நெருஞ்சி முள்.
அந்த நெருஞ்சி முள் யூஸ் பண்ணும்போது கிட்னி பலமாயிடும்.
ம்.
யூரின் ஒருத்தருக்கு நூறு முறை போதுறா, பத்து முறை போகுது, அஞ்சு முறை போதுறான்னா நீங்கள் வந்து நெருஞ்சி முள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு தடவைக்கு மேலே போகாது.
ம்.
அந்த செக்ஸுவல் ஆர்கன் ஸ்ட்ரென்த் ஆகிடும். அது நெருஞ்சி முள்ளுக்கு மட்டும்தான் அந்த பவர் இருக்கும். நெஞ்சு நெருஞ்சி முள் க கஷாயம்லாம் குடிக்கும்போது சரியாயிடும். அவங்க வியாதியே பார்த்தீங்கன்னா இந்த எல்லாம் வரும்.
கிட்னி சார்ந்த பகுதியில் தான் வரும்.
ஜென்ரேட்டிவ் ஆர்கன், ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் சொல்லுவாங்க, ஜெனிட்டியல் ஆர்கன்.
ம்.
அது என்னென்னா ஃபுல்லாக செக்ஸுவல் ஆர்கன் வந்து விருச்சிகம் தான்.
சாமி, தனுசு லக்னக்காரர்கள் வாழ்வில் சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கு என்ன செய்யணும்?
இப்போ தனுசு லக்னம் அப்படின்னாவே லக்னாதிபதி குரு.
ம்.
குரு வந்து புத்திரகாரகன்.